பெரியோர்களே, தாய்மார்களே, திருவெண்ணைநல்லூரில் உள்ள பித்தனுக்கும் திருநாவலூரில் உள்ள சுந்தரனுக்கும் வழக்கு ஏற்பட்டு ஐவர் குழுவின் முன் விவாதம் நடக்கப் போகிறது. தராசு முனையில் நின்று நாங்கள் தீர்ப்பு வழங்க காத்திருக்கிறோம். இனி வழக்கை துவக்கலாம்.
சுந்தரா, உன் சார்பில் சொல்ல வேண்டியதை இனி தாராளமாக சொல்லலாம்.
வஞ்சக எண்ணம் கொண்ட இந்த வயோதிகர் தருணம் பார்த்து என் திருமணத்தை நிறுத்தினார். வழக்கொன்று இருப்பதாக வரட்டுவாதம் புரிந்தார். முடிவில் தனக்கே நான் அடிமை என்றும் கூறிவிட்டார். மன்றத்தின் தலைவர்களே, மனமிட்டு சொல்லுங்கள், எங்காவது மனிதனுக்கு மனிதன் அடிமையாவதுண்டா? இது போன்ற வழக்கு இதுவரை நீங்கள் கண்டதுண்டா? என்ன வெட்கக்கேடு!
பெரியவரே, சுந்தரம் குற்றச்சாட்டிற்கு தாங்கள் கூறும் பதில்?
ஆசானுக்கு மாணவன் அடிமை, அகத்தில் வாழும் மனையாள் கணவனுக்கு அடிமை, ஆண்டவனுக்கு தொண்டர்கள் அடிமை. அதுபோல் சுந்தரனின் பரம்பரையே எனக்கடிமை என்று அவன் பாட்டன் ஓலையில் எழுதி கொடுத்தானே, அதை பொய் என்கிறீர்களா அல்லது ஒப்புக்கொள்ள நீங்களும் மறுக்கிறீர்களா?
எப்படி மறுக்க முடியும்? மனசுத்தியோடு மனிதன் எழுதி கொடுத்ததை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும்.
பெரியவரே, அங்கனமாயின் சுந்தரனின் பாட்டன் ஓலையில் எழுதி கொடுத்த அடிமை சீட்டு எங்கே? அதை எங்களிடம் காட்டுங்கள்.
அப்படி கேளுங்கள் பெரியவரே, இப்போது காட்டுங்கள் என் பாட்டனின் ஓலையை.
எங்கிருந்து காட்டுவது? அதைத்தான் நீ அக்னிக்கு இரையாக்கி விட்டாயே.
இது அபாண்டம். நான் கிழித்த ஓலையில் எழுத்துக்களே இல்லை, அது வெறும் ஓலை.
பொய் பொய், அத்தனையும் பொய், உடலெல்லாம் பொய், இவன் பேச்சு மூச்சு அனைத்தும் பொய்.
பொய்யோ மெய்யோ, இப்பொழுது எங்கள் முன்னிலையில் சுந்தரன் உமக்கு அடிமை என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது?
ஆதாரமா? ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்
ஆதாரம் <laughs> எங்கே ஆதாரம்? ஏன் மௌனம்? வாய் அடைத்து விட்டதா? அல்லது வழக்கு மன்றத்திலே உமது வஞ்சக எண்ணம் பலிக்கவில்லையா? பெரியவரே, பேசும் <laughs> பேசும்.
வழக்கு மன்ற தலைவர்களே, இந்த வம்புக்காரன் என்னுடைய ஓலையை கிழித்து விடுவான் என்று முன்கூட்டியே தெரிந்துதான் வெறும் பிரதி ஓலையை மட்டும் அவனிடம் கொடுத்தேன். இவன் பாட்டன் எழுதி கொடுத்த மூல ஓலை இதோ என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. அதற்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பதாக இருந்தால் உங்களிடம் காட்டுகிறேன்.
ஐயா, உமது ஓலைக்கு தக்க பாதுகாப்பை நாங்கள் தருகிறோம். பயமின்றி அதை எங்களிடம் காட்டுங்கள்.
இதோ.
திருநாவலூரில் வாழும் ஆரூரனாகிய நான் திருவெண்ணை நல்லூரில் வாழும் பித்தனுக்கு எழுதி கொடுத்த அடிமை சாசனம். நானும் என் வழி வழியாக வரும் பரம்பரையும் பித்தனுக்கே அடிமையாயிருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது சித்த சுவாதீனத்துடன் உள்ளும் புறமும் ஒத்து எழுதி கொடுத்த ஓலை. இப்படிக்கு ஆரூரன்.
சுந்தரா, உன் பாட்டன் எழுதி கொடுத்திருக்கும் அடிமை சீட்டிற்கு நீ என்ன பதிலளிக்கப் போகிறாய்?
இந்த ஓலையில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இது அத்தனையும் பொய், புரட்டு, சூது, வஞ்சகம். இதை நம்பாதீர்கள்.
வேண்டுமென்றால் இதில் இருப்பது உன் பாட்டனின் கையெழுத்துத்தானா என்பதை நீயே பார்த்து சொல்லிவிடே.
கொடுங்கள், அதை பார்த்து விடுகிறேன்.
இவனுடைய பாட்டனையே இவன் பார்த்திருக்க மாட்டானே. அப்படி இருக்கும் போது அவனுடைய கையெழுத்தை சரிபார்க்க இவனுக்கு எப்படி தெரியும்?
நமது வழக்கு மன்றத்தை சார்ந்த நபர் ஒருவரை திருநாவலூருக்கு அனுப்புவோம். சுந்தரன் பாட்டனின் கையெழுத்தடங்கிய வேறு பல ஏட்டுச் சுவடிகளை எடுத்து வரச் சொல்லுவோம். இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து பின் தீர்ப்பு கூறுவோம்.
அதுவரை அனைவரும் சிறிது நேரம் ஓய்வு பெறும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சுந்தரன் மேல் பெரியவர் தொடுத்த வழக்கிற்கு தீர்ப்பு கூறும் கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அனைவரும் அதற்கு செவிசாய்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுந்தரனுடைய பாட்டன் எழுதிய பல்வேறு சுவடிகளில் உள்ள கையெழுத்தையும் பித்தனுக்கு எழுதி கொடுத்த அடிமை ஓலையில் உள்ள கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டும் ஒன்றே என முடிவு கட்டி சுந்தரன் பெரியவருக்கு அடிமை என்று தீர்ப்பு கூறி அவர் பின்னே செல்லுமாறு கட்டளையிடுகிறோம்.
சுவாமி, வருந்த வேண்டாம். வருவது வந்தே தீரும். நான் கூட உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தைக் கண்டு உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கும் என்று பகற்கனவு கண்டுவிட்டேன். அது தவறு என்று புரிந்து கொண்டேன். ஐயனே, வாக்கு தவறிய ஒருவருக்கு நான் வாழ்க்கைப்பட்டதாக என்னையும் ஊரார் நிந்திக்க வேண்டாம். ஏற்கனவே ஒருவருக்கு அடிமையாகிவிட்ட நீங்கள் அவர் சொல்லை மீறி என்னை மணந்ததாக உங்களுக்கும் அந்த அவச்சொல் வரவே வேண்டாம். மறுப்பின்னு பெரியவர் பின்னே செல்லுங்கள். அவர் மனம் கோணாமல் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் தொண்டிலே மகிழ்ந்து அவரே முன்னின்று நம் திருமணத்தை நடத்தும் அளவுக்கு பணியாற்றுங்கள். தாங்கள் மீண்டும் திரும்பி வரும் வரை இந்த பாவியின் உடலில் உயிர் இருக்குமானால் உங்களுக்காகவே காத்திருக்கிறேன். அப்படி இல்லை என்றால் அடுத்து வரும் பிறப்பில் ஒரு கால் வாய்ப்பிருந்தால் உங்களையே மணக்கிறேன். போய் வாருங்கள் சுவாமி, போய் வாருங்கள்.
அப்பா, தீர்ந்தது பிரச்சனை. சுந்தரா, வா என் பின்னே. புறப்படு.
பெரியவரே, பெரியவரே, நான் உமக்கு என்னையா தீங்கு செய்தேன்? எனக்கு ஏன் இத்தனை இன்னல்களை உண்டாக்கி சோதிக்கிறீர்?
சுந்தரா, வழக்கு மன்றத்தில் நீ எனக்கு அடிமை என்று முடிவாகிவிட்ட பிறகு என் உத்தரவின்றி பேசும் உரிமையும் உனக்கில்லை. மௌனமாக என் பின்னே வா.
இந்த கல்லிலும் முள்ளிலும் எப்படி நடப்பது? யாரால் முடியும்? சதா காட்டில் அலைந்து திரிவது உமக்கு பழக்கமாக இருக்கலாம். அம்மம்மா, என்னால் முடியவில்லை.
<laughs> எமக்கு காடும் ஒன்றுதான், வீடும் ஒன்றுதான். அநேகமாக காட்டில் இருப்பதைத்தான் நான் அதிகமாக விரும்புகிறேன்.
உமது போக்கை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உமது பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஒரே அதிசயமாக இருக்கிறது.
காட்டிலே வம்பு சண்டை இல்லை, உன்னை போல வாக்கு தவறுபவர்கள் இல்லை, நிம்மதியான வாழ்வு. வீட்டிலே வாழ்ந்த உனக்கு அதன் அருமை எப்படி தெரியும்?
சரி, உமக்கு வீடு வாசல் எல்லாம் எங்கே இருக்கிறது?
இந்த ஊரிலேயே மிகப்பெரிய வீடு எமது வீடுதான்.
அப்படி ஒரு வீடு இருக்கிறதா?
மிக மிக பெரிய வீடு. ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள், இருப்பார்கள், போவார்கள். எப்போது பார்த்தாலும் பெரும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும்.
எந்த வீடு ஐயா அது?
அதோ பார்,
உமக்கென்ன பைத்தியமா? குடியிருக்கும் வீட்டை கேட்டால் திருவெண்ணெய்நல்லூர் கோபுரத்தை காட்டுகிறீரே.
கோபுரம் மட்டுமல்ல, நாற்புறமும் நமக்குத்தான் சொந்தம்.
இது என்ன கொடுமை ஐயா, உம்மோடு வேதனையாக இருக்கிறது.
பேசாமல் வாயன் பின்னே.